விளையாட்டுத்துறை மேம்பாடு, இனங்களுக்கு இடையிலான நல்லிணக்கம், சமூக சேவை என தாம் கால் பதித்த அனைத்திலும் மனிதாபிமானத்தை அடிப்படையாக கொண்டு சுயநலமற்ற தலைவராக திகழ்ந்து வருகிறார் 91 வயதான டத்தோ ஆ வைத்திலிங்கம். மலேசிய மக்களின், குறிப்பாக இந்திய சமூகத்தின் முன்னேற்றத்தில் முன்னோடியாய் இருந்து இன்றளவும் சேவையாற்றி வரும் அவரின் வாழ்க்கை வரலாறு வைத்தி a life of service எனும் நூல் வடிவில் நேற்று வெளியீடு கண்டது. சிங்கப்பூரில் பிறந்து ஜப்பானியர்கள் காலனித்துவ ஆட்சியின் போது நெகிரி செம்பிலான் சிரம்பானுக்கு மாற்றலாகிய டத்து ஆ வைத்திலிங்கம் 1946ஆம் ஆண்டில் கோலாலம்பூர் பிரிக்ஃபீல்ட்ஸில் வசிக்கத் தொடங்கினார். பள்ளி பருவத்தில் இருந்தே பலருடன் நட்பு பழகிய அவர் சமூக பணிகளிலும் தம்மை ஈடுபடுத்திக் கொள்ள துவங்கினார். வைத்திலிங்கத்தின் எண்ணிலடங்கா சேவையையும் வாழ்க்கை வரலாற்றையும் நூல் வடிவில் பதிக்கும் வண்ணம் அவரின் குடும்பத்தாரின் உந்துதலின் பேரில் தாம் இம்முயற்சியை மேற்கொண்டதாக 350 பக்கங்களை கொண்ட வைத்தி a life of service நூலின் எழுத்தாளரான கதிரேசன் ஆவுடையப்பன் தெரிவித்தார். வைத்திலிங்கம் ஒரு நல்ல மனிதர் என்று புகழாரம் சூட்டிய கதிரேசன் அவரின் ஞாபக ஆற்றலைக் கண்டு வியப்படைந்ததாக கூறினார்.
அவர் நல்ல மனிதன், நல்லா அன்பாக பேசுவார், பண்பாக பேசுவார், நல்லா நேர்மையானவர், நேர்மையாக தான் நடந்துப்பார். எந்த அந்த குரூக்கட்னஸ் இல்லை. கோயில்கள்லாம் உடைக்க கொள்ளலாம் Dato Samy Vellu committee setup பண்ணார். அப்போ டத்தோ வைத்தி தான் சேர்மனாக இருந்தார். அந்த சேர்மன் பேனலில் உட்காந்தவங்களோட முழு பேரெல்லாம் இன்னும் ஞாபகம் இருக்குது அவருக்கு. அந்த மாதிரி. ஸோ அதுதான் நான் வந்து ரொம்ப எனக்கே அந்த மாதிரி மெமரி இல்லைன்னு நினைக்கிறேன். அப்படி நல்ல ஞாபக சக்தி அவருக்கு இருக்குது.
இதனிடையே 75 ஆண்டுகளுக்கும் மேலாக மக்களுக்கான தமது சேவையில் சம்பந்தப்பட்ட ஒவ்வொரு நிர்வாகத்திற்கும் முக்கியத்துவம் அளித்து பணி செய்ததால் அச்சேவை அனைத்தும் முறையாக மக்களை சென்றடைந்ததாக வைத்திலிங்கம் குறிப்பிட்டார்.
ஏன்னா நான் செய்தது என்னவோ அது திறமையாக செய்யணும், நிர்வாகத்துக்கு முதலிடம் கொடுக்க வேணும். இந்த நான் இருந்த சமயத்துறையிலோ விளையாட்டுத்துறையிலோ அல்லது பொதுநல இயக்கங்கள்லேயோ இது முக்கியத்துவம் கொடுத்தது நிர்வாகத்திற்கு. இந்த நிர்வாகத்தின் திறமையின் மூலமாக நாங்கள் வெற்றி பெறலாம். அந்த வெற்றி வந்திருக்கிறது என்று நான் நம்புகிறேன்.
MCCBCHST எனப்படும் பௌத்தம், கிறிஸ்துவம், இந்து மதம், சீக்கியம் மற்றும் தயோசியம்கான மலேசிய ஆலோசனை மன்றத்தின் முன்னாள் தலைவரான டத்தோ வைத்திலிங்கம் தங்களுக்கு பல வழிகளில் ஆலோசகராகவும் சில நேரங்களில் தன்முனைப்பை வழங்குபவராகவும் விளங்குவதாக அவருடன் நட்பில் இருக்கும் சிலர் தெரிவித்தனர்.
I remember Dato lah, okay, as someone who is very, very passionate about inclusive society and building interfaith bridges. I think the very fact that he is part of the founding members of the MCC, BCHST, it says a lot. I'm also have been very active in interfaith work, in some ways inspired by his work as well.
Oh, dia seorang yang sangat rajin lah untuk buat apa exercise apa semua. Kalau saya tak datang je, dia <laughs> dah gelisah dah. Satu lagi dia seorang yang motivation lah. Tu dia seorang yang baik, caring, selalu bagi saya semangat lah. Kalau kita apa, pada hari kita pun tak semangat juga, dia pun bagi kita dorongan jugalah.
நேற்று கோலாலம்பூரில் வைத்தி அ லைஃப் ஆஃப் சர்வீஸ் எனும் இந்நூலை தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கத்தின் தலைமை நிர்வாகி டத்தோ ப சகாதேவன் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டார். இவ்விழாவில் பல பிரமுகர்கள் உட்பட சுமார் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து சிறப்பித்தனர்.